சுந்தராபுரம் காந்தி நகரில் வசிக்கும் ரஜினி தெரஸ் பாத்திமா இவர் தனியார் கல்லூரி உதவி பேராசிரியராக பணியாற்றி வருகிறார் இந்நிலையில் தனது வீட்டருகே உள்ள மளிகை கடையில் பால் வாங்குவதற்காக இரவு சுமார் எட்டு முப்பது மணிக்கு சென்றுள்ளார் பாலை வாங்கிக் கொண்டு சாலையில் நடந்து வரும்போது இருசக்கர வாகனத்தில் வந்த மர்ம நபர்கள் இவரின் கழுத்தில் அணிந்திருந்த ஏழு பவுன் தாலிக்கொடியை பறித்து கொண்டு கண் நேரத்தில் தப்பிச் சென்றனர் தாலிக்கொடியை பறிக்கும்போது அவர் கழுத்தில் காயம் ஏற்பட்டு அலறினார் அப்பொழுது அக்கம் பக்கத்தினர் அவரை மீட்டு முதலுதவி சிகிச்சை அளித்தனர் பின்னர் இது குறித்து சுந்தராபுரம் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர் சம்பவடத்திற்கு வந்த காவல்துறையினர் அப்பகுதியில் உள்ள கண்காணிப்பு கேமராக்களில் பதிவான காட்சிகளை கைப்பற்றி இருசக்கர வாகனத்தில் தப்பிய மர்ம நபர்களை தேடி வருகின்றனர் சாலையில் நடந்து சென்ற பேராசிரியரிடம் தங்க கொடி பறித்து சென்ற சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது Atë që do të bëjmë, ai ne ka çuar Indonesia oh. <coughs> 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 네 파스타 파스타 카메